சாப்பாட்டோட அளவை குறைக்கணும். அன்னக்கரண்டியை எடுத்துட்டு வேற கரண்டியில எப்பவும் போடுற 2 கரண்டி சோறை போடணும்னு பிளான் பண்ணியாச்சு. இதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய ஏந்தலான ஒரு கரண்டியில 2 கரண்டி சோறு அள்ளி வச்சுட்டு கூடவே நல்லா 2-3 குழிக்கரண்டிக்கு சொரக்கா போட்ட சாம்பார். அன்னக்கரண்டியில அள்ளி வச்சிருந்தா அம்புட்டு தட்டும் நிறைஞ்சிருக்கும் 2 கரண்டி சோறுக்கு. இந்த மீன் குழம்பு மாதிரி அள்ளுற ஸ்பூன்ல அள்ளி வச்சதால தட்டு ஃபுல்லா மீதமாக தான் இருக்குது, நிறைய கேப்பு. It's okay, நம்ம இதெல்லாத்தையும் காய்கறிகளை வச்சு ஃபில் பண்ணலாம். நமக்கு இன்னைக்கு சூப்பரான வெண்டைக்காய் போட்ட பச்சடியும் கடலைப்பருப்பு தாளிச்ச சீனி அவரைக்காய் பொரியலும் இன்னைக்கு தட்டில் நான் எடுத்து வச்சிருக்கேன். காலையிலேயே லஞ்ச் செய்யணுன்றதால எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேனா, அதனால வேலை கொஞ்சம் கடகடன்னு தான் முடிஞ்சுது. வெள்ளரிக்காய் துண்டுகள் ஒரு 3-4 கீத்து வச்சுக்கலாம். கிண்ணம் ஒன்று வச்சிருக்கேனே, அந்த கிண்ணத்துல ஒரு சூப்பரான ஐட்டம் வைக்க போறேன். அதுக்கு தொட்டுக்க தனியாவா சேர்க்க முடியும், தட்டுலேயே சேர்த்து வச்சிடலாம். அந்த உருளைக்கிழங்க அந்த கிண்ணத்துல வைக்க போற ரெசிபிக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன். குழந்தைங்களுக்காக செஞ்ச சுண்டல்ல இருந்து ஒரு 2 ஸ்பூன் பச்சை பயிரையும் எடுத்து வச்சுக்கிறேன். தனியா நமக்கு ஏதுங்க சுண்டல்னு சொல்லி ஸ்நாக்ஸ் டைம்ல சாப்பிட்றதுக்கு, லஞ்ச் பிளேட்லயே வச்சு சேர்த்து போட்டு சாப்பிட்டாதான் உண்டு. பக்கத்துல குட்டி கிண்ணத்துல ஒரு அரை கரண்டி அளவுக்கு நல்லா தளர்வா இருக்கக்கூடிய சூப்பரான ஜூசி ஜூசி தயிர் சாதம். ரைட், இப்ப சாப்பிட ஆரம்பிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான மாதிரியும் தான் இன்னைக்கு என்னோட லஞ்ச் பிளேட் இருந்தது. இதுல மோஸ்டா இருக்கக்கூடியது ஃபைபர், புரோட்டீன், ப்ரோபயாட்டிக். இந்த மாதிரி ஒரு லஞ்ச் காம்போவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்ட பிறகு நல்லா உடம்பே அப்படியே லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே வெண்டைக்காய் சாப்பிட்டாதான் கணக்கு சப்ஜெக்ட்லாம் நல்லா போட முடியும், மேக்ஸுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொல்லி கணக்கு பாடத்தை படிக்கிறதுக்காகவே மேக்ஸ் எக்ஸாம் அப்போல்லாம் வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்டு போயிருக்கேன். அப்படியெல்லாம் தான் படித்து இன்னைக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம் தெரியுதுன்னா அதுக்கு இந்த உணவு ரொம்ப முக்கியம். அதை ஊட்டி விட்ட அம்மா அதை விட முக்கியம். நமக்கு ஒன்று ஒன்றையும் சொல்லி சொல்லி ஊட்டுற அம்மாக்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த குறையும் வராது. எல்லாரும் நல்லா இருப்போம், சூப்பராக இருப்போம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு காம்போவாக செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கதையை சொல்லி எப்படியாவது ஊட்டிருங்க. சும்மா ஜம்முன்னு பிள்ளைங்களும் நல்லா வரட்டுமே. செம்மையான சாப்பாடு, சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக சாப்பிட்றோம். உங்களோட ஃபுட்டில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் அதுக்கப்புறம் ப்ரோபயாட்டிக் முடிஞ்சால் தினம் கூட தயிரில் ஒரு ஒரு கப்பு சேர்த்துக்கங்க. எல்லாமே கலந்த மாதிரி இருக்கணும். கார்போஹைட்ரேட்டை ஓரளவுக்கு நம்ம செட்டில்டாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்ஃபில்லான காம்போ உருளைக்கிழங்கு மசியல் இருக்குது பார்த்தீங்களா. சாம்பார் கூட சாப்பிட வேணாம்னு தான் நினச்சேன். ஆனால் சாம்பார் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. அதனால பாதியை சாம்பார் சாப்பாட்டுக்கும் மீதியை தயிர் சோத்துக்கும் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஃபைனலாக இந்த வெள்ளரிக்காவை கடிச்சுக்கிட்டு செம்மையாக குளு குளு குளுன்னு சூப்பர் லஞ்சை முடிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் பார்க்கலாம். Stay tuned with Metro Madras.